ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம intraday trading அப்படின்னு பண்ணும்போது நிறையா அந்த டெக்னிக்கல் அனலைசஸ் டூல் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மார்க்கெட் வந்து பார்ப்பாங்க. ஸோ நிறையா இருக்குது. எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து மார்க்கெட்டில் அப்ளை ஆகும், ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கல் அனலிசிஸ் தான். ஸோ இதுக்கு எந்த விதமான இண்டிகேட்டர்ஸ் எதுவும் இல்லை. சிம்பிளாக நம்மளே ஓனாக வந்து மெயின், அதாவது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சா அப்படின்னா நம்ம வந்து ட்ரேடிங்க்கு வந்து மறுநாள் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அதை என்ன எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ நம்ம ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ். ஸோ இது என்ன, இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுவோம். ஸோ ஒரு ஆப்ஷனில் நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணுறப்போ அந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மேஜரான லெவல்ஸ் அது என்ன அப்படின்னு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது தான் அந்த ப்ரீமியம் அடிப்படையிலான ஒரு கால்குலேஷன். ஸோ இந்த கால்குலேஷன் என்ன, இதை நம்ம வந்து எப்படி நம்மளுடைய இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாம் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ சிம்பிளான ஒரு டூல். இதில் வந்து நம்ம எந்த ஒரு லெவல்ஸ், அதாவது என்னென்னா ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், அப்புறம் வந்து இந்த ஒரு லெவல்ஸ் எடுக்கணும் அந்த லெவல்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. இதுவும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு டூலும் நீங்கள் யூஸ் பண்ணுறக்கூடிய இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஏன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது சப்போர்ட் எப்படி நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் நார்மலாக எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் ஃப்ரேம் இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து ஆஃப் அன் அவர் டைம் ஃப்ரேமில் அதை அனலைஸ் பண்ணுவாங்க. அதாவது மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸ்னு ஒன்று உண்டு. ஒரு ஒன் டே, ஒன் ஹவர், அப்புறம் வந்து ஒன் வீக்கு. ஸோ இப்படிலாம் மார்க்கெட் வந்து என்ன மாதிரி பேட்டர்னில் ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு intraday trading பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ஒன் டே டைம் ஃப்ரேம் எடுத்து அதை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணும் ஃபர்தராக அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வால்யூம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நம்ம எந்த ஒரு இதில் நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும் வால்யூம்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். வண்டிக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஃபியூல் மாதிரி மார்க்கெட்டில் வந்து வால்யூம். ஸோ வால்யூம்ங்கிறது என்னென்னா அங்கே அதிகமாக வந்து ஃபண்டு பணம் வந்து அதிகமாக அந்த இடத்துல ஃப்ளோ ஆகிருக்கும். ஸோ அதை தான் வந்து வால்யூம் வந்து நம்ம வந்து மென்ஷன் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு இடத்துல ஃபண்டு வந்து அதிகமாக ஃப்ளோ ஆகிருக்கு அப்படின்னா அந்த இடம் வந்து சப்போர்ட்டாவோ இல்லைனா ரெசிஸ்டன்ஸாவோ இருக்கும். ஸோ அது வால்யூமில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு லெவல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, so volume point of control. So வால்யூமில் point of கண்ட்ரோல்னு ஒன்று உண்டு. அதாவது ஒரு வால்யூம் இருக்குது அப்படின்னா இப்போ அந்த வால்யூமில் வந்து அதிக நேரம் எந்த இடத்துல அதிக நே வால்யூம் ட்ரேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் அதோட மீனிங்ஸ். ஓகேவா? இது பற்றின வீடியோஸ் நிறையா வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இதை எப்படி நம்ம ஃபர்தராக நம்மளோட இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான் இதில் இதில் ரெண்டே ரெண்டு லெவல் மூணு லெவல்ஸ் நம்ம எடுப்போம். அதாவது என்னென்னா ப்ரீவியஸ் எவ்வளோ ஹைப் இருக்குது, லோ இருக்குது, அது மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எதை எடுத்துக்குவோம்னு கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த கேண்டிலில் நான் ஒன் டே டைம் ஃப்ரேம் இந்த கேண்டிலில் நான் அந்த வால்யூம் ப்ரொஃபைலில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை எப்படி நீங்கள் செட்டிங்ஸில் போய் பார்த்தணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். செட்டிங்ஸில் உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ இது அடுத்தடுத்து வரக்கூடிய கேண்டில்ஸ் நீங்கள் அது ஒன் டே டைம் ஃப்ரேமோ இல்லைனா வந்து என்ன டைம் ஃப்ரேம் நீங்கள் எடுத்து சூஸ் பண்ணி இந்த வால்யூம் ப்ரொஃபைல் எஃப்யூ எஃப்ஆர்பி வைக்கிறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கேண்டிலுக்கு அடுத்தடுத்த கேண்டில் அதை வந்து கால்குலேஷன் பண்ணும். ஆனால் அது நமக்கு வேண்டாம். ஸோ நமக்கு வந்து ப்ரீவியஸில் என்ன கன் கரண்ட்டில் இப்போ நம்ம நேற்றுக்கு என்ன கேண்டில் நமக்கு க்ளோஸ் நடந்திருக்கோ அந்த கேண்டிலில் இருக்கிற வால்யூம் தான் வேணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா செட்டிங்ஸில் போய்ட்டு அந்த இதை மட்டும் எடுத்து விட்டுறணும். ஸோ எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு எடுத்து விட்ருங்க. மற்றதெல்லாம் நார்மலாக இருக்கும். இந்த ரா சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஸோ வால்யூமோட அந்த இது வந்து இந்த ஹிஸ்டாகிராம் வந்து அப் டவுன் அப்படிங்கிற கால்குலேஷனில் இருக்கட்டும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதில் எதுவும் ஸ்டைலில் வேணால் நீங்கள் ஸ்டைலில் வேணால் இதை மாற்றினா மாற்றிக்கலாம். ஸோ ஸ்டைலில் போனீங்கன்னா இந்த வேல்யூஸ் வேணும் அப்படின்னா இந்த வேல்யூஸ்லாம் தெரியும் நமக்கு. ஸோ வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் சிம்பிளாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. ஆனால் வேல்யூ நமக்கு வந்து பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுறதில்ல. நமக்கு வந்து மெயினாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மட்டும்தான். ஓகேவா? ஸோ இந்த வேல்யூனா இந்த தெரியுது இல்லையா? ஸோ எவ்வளோ ஒரு ஒரு இந்த ஹிஸ்டாகிராம்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளோ வால்யூம் வந்து ட்ரேட் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அது. ஸோ நமக்கு வந்து பெரும்பான்மையாக நமக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ இந்த இது மட்டும் போதும். நம்ம அதனால் என்ன பண்ணலாம்னா இந்த வேல்யூவெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஸோ இங்கே நம்ம வந்துட்டு இந்த value area high, value area low இதையும் எடுத்துடலாம். ஸோ அதுக்கு பதில் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த டேவோட ஹை டேவோட லோ யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஸோ ஒரு ப்ரீவியஸ் டேல இப்போ நம்ம என்ன இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நேற்றுக்கு நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்களே ஓனா நாளைக்கான அனலைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இது நீங்கள் என்ன ஒரு இதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் ஒரு ஆப்ஷன் மார்க்கெட்டில் நீங்கள் இதில் பேங்க் நிஃப்டி, நிஃப்டி, அப்புறம் வந்து சென்செக்ஸு, சென்செக்ஸில் நிறைய நண்பர்கள் ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம் ஓனாவே. ஓகே, ஸோ இதில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் அப்படி இந்த இதோட லோ லோவிலேருந்து அப்படி நீங்கள் ஹை அந்த கேண்டில் அப்படி அந்த அதே கேண்டில் நீங்கள் மார்க் பண்ணீங்கன்னா அதுவே வந்து அந்த லோ டு ஹை மார்க் பண்ணிக்கும். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இதாயிரும். ஸோ இப்போ இதில் நேத்திக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அப்போ நேத்திக்கு நம்மளோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே நமக்கு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கா? இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ப்ரீவியஸில் எவ்வளோ லோ வந்திருக்கு மார்க்கெட் அப்படிங்கிறதுல ஒரு லைன் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து ப்ரீவியஸ் மார்க்கெட், அதாவது நேற்றுக்கு எவ்வளோ ஹை போயிருக்கு அப்படிங்கிறதுல ஒரு மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இதில் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணோம் என்னன்னா, இப்போ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ட்ரேடிங் நடந்திருக்கு. ஓகேவா? அப்போ இதுக்கு முன்னாடி இந்த லோவுக்கு கீழே வேற ஏதாவது ஒரு கேண்டில் ட்ரேடிங் நடந்திருக்கா அப்படின்லாம் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அது கீழே வந்ததுன்னா அந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வரைக்கும் வரும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். இப்போ நமக்கு வந்து இங்க இதுக்கு ப்ரீவியஸா அடுத்து இருக்கக்கூடிய லோ, ஸோ இது ஒரு லோ, இதுக்கு லோ அப்படின்னா இந்த கேண்டில் லோ நமக்கு. ஓகேவா? ஸோ இந்த கேண்டில் ஒரு லோ வந்திருக்கு. ஸோ இதுல நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ கரண்டே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை மட்டும் வேற ஒரு கலர்ல வச்சுக்கோங்க. ஸோ ஹிஸ்டாரிக்கலாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை வேற ஒரு கண்ட்ரோல் வேற ஒரு கலர்ல வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இங்கே இது என்னைக்குள்ள பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் பாருங்க, எக்ஸாக்டாக நவம்பர் பத்தொம்போதாம் தேதி. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் அதாவது நேத்திக்கு ஒரு லோ வந்திருக்கு கரண்ட் டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஒரு லோ வந்திருக்கு, இதுக்கப்புறம் உள்ள ஒரு லோ எடுத்துட்டோம் நம்ம. ஸோ அங்கே ஒரு எடுத்துட்டோம். அடுத்து இதில் ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கிடைச்சிருக்கு. ஸோ இங்கே ஒரு லோ கிடைச்சிருக்கு நமக்கு. ஓகே, ஸோ இதில் ஒரு லோ இருக்குது. ஓகேவா? சரி, மேலே போனால் இதுக்கு இந்த ஹை இந்த ஹைக்குள்ளே தான் ஸோ இந்த ஹை இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஹைக்குள்ளே இந்த ஹை இருக்கிறதுனால நம்ம அடுத்த ஹை வந்து இதை எடுத்துட்டோம். ஸோ அதனால இந்த ஹை நமக்கு வேண்டாம். ஏன்னா அதுக்கு இடையில இங்கே இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கிறதுனால இந்த ஹை நமக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா இந்த கேண்டிலோட ஹைக்குள்ளே தான் இது வந்து வந்துடுது இல்லையா? ஸோ அதனால நமக்கு இது தேவையில்லை. அப்போ லோ தான் நமக்கு வந்து வரல. அப்போ அடுத்த லோ இதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு லோ எடுத்துட்டோம், சிம்பிள். ஸோ அடுத்து ஏன்னா அதாவது ஒரு சராசரியாக நிஃப்டியோட மொமெண்டம் எவ்வளோ இருக்குமோ அதை அதோட இதை நீங்கள் வந்து வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு நூற்றம்பது பாயிண்ட் நமக்கு வந்து டெய்லி இரநூறு பாயிண்ட் ஆவரேஜாக மூவ் ஆகுது அப்படின்னா, அப்போ மார்க்கெட் வந்து இந்த லோவில் இருந்தோ இல்லைனா வந்து இந்த இது ஓப்பன், அதாவது இதோட க்ளோஸ் இதோட க்ளோஸ் ப்ரைஸ் எடுத்துக்கோங்களேன். ஸோ க்ளோஸ் ப்ரைஸில் இருந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட் மேலே கீழே அப்படி எடுத்துக்கலாம் நம்ம லைனை. ஓகேவா? ஸோ நூறு பாயிண்ட் மேலே எடுத்துக்கலாம். ஸோ நூறு பாயிண்ட் கீழே எடுத்துக்கலாம். ஒரு இரநூறு பாயிண்ட் நூற்றம்பது பாயிண்ட் எடுத்து அப்போ அந்த சப்போர்ட்டுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு அழகான ஒரு ஃபார்முலா எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்றுமே பெரிய இதில் வந்து நம்ம தேவையில்லை. அதாவது இந்த வால்யூம் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வால்யூமாக ட்ரேட் ஆன இடம். அப்போ அந்த இடம் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? அது நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் வந்து பின்னாடி ஏதாவது பேக் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா வச்சு பாருங்கள், அது கண்டிப்பாக அது சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நமக்கு வந்து இது இதுவும் போதுமானது. ஏன்னா இவ்வளவு நம்ம வந்து எடுத்திருக்கோம். அடுத்து நமக்கு தேவைன்னா நீங்கள் அடுத்தடுத்து லைன் இருக்கக்கூடிய லைன் எடுத்துக்கலாம். ஸோ நான் வீடியோவோட லென்த்தை கருதி, ஏன்னா இப்போவே நமக்கு வந்து ஒம்பது நிமிஷம் ஓடிட்டு. சரி, ஓகே. இப்போ இதை நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து இன்ட்ராடே டைம் ஃப்ரேமான ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஃப்ரேமுக்கு நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஓகே, ஸோ மார்க்கெட் எக்ஸாக்டாக ஓப்பன் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எல்லாமே ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? ஸோ அடுத்து இது ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். நான் என்ன சொன்னேன், கரண்ட் டேல இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை மட்டும், அதாவது இது இதுக்கு முந்தின நாள் அந்த நவம்பர் வந்து பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கி நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம், டேட்டா பிரச்சனையாக இருக்குது, லைன் என்னாச்சு வரல. ஓகே, ஸோ இது வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? இந்த blue colour point of control இது வந்து டேவோட லோவாக இருக்குது. அப்போ இந்த லோவை வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த ப்ளூ கலர் எல்லாமே இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஒரு நாளோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? ஸோ இது ஒரு லோ, இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ லோவுக்கு கலர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த லோவுக்கு ஃபுல்லாகவே இது வந்து நேத்திக்குள்ள, அதாவது ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு டேவோடைய லோ இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து கலர் வந்து நம்ம வந்து ரெட் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது ஒரு லோ, ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ரெட் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேயில் உள்ள ஒரு லோ. ஸோ இப்போ நம்ம நார்மலாக நம்ம வந்து அந்த five minute time frame change பண்ணி ஓகே, ஸோ இப்போ இந்த மார்க்கெட் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ இது வந்து நேத்திக்குள்ள லோ, ஓகேவா? ஸோ லோவில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இருந்த இது வந்து கரண்ட் டேவோடைய பாயிண்ட், இதுக்கு முன்னாடி உள்ள நாட்களில் உள்ள நேத்திக்குள்ள பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நேத்திக்குன்னா நேத்திக்குள்ள இதுக்கு முன்னாடி ட்ரேட் நடந்த கடந்த வெள்ளிக்கிழமையோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலோட லெவல் தான் இந்த லெவல். ஸோ இருபத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தாறு அப்படிங்கிறது. இது அதுக்கு முன்னாடி ஒரு நாள், ஸோ அந்த பத்தொம்போது, ஆமாம் நவம்பர் பத்தொம்போதாம் தேதி நினைக்கிறேன். ஸோ பத்தொம்போதோட ஒரு ஹிஸ்டா ஒரு நாளோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆனது எக்ஸாக்டாக இந்த இதோட ப்ரீவியஸ் லோவில் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி இது ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், ஒரு ஹை லோலேயோ மார்க்கெட் ரிஜெக்ஷன் ஆகணும். ஓகேவா? நான் சொன்னேன் இல்லையா? ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப ரொம்ப நீங்கள் நீங்கள் அந்த ஒரு நாள் இல்லை, நீங்கள் ப்ரீவியஸில் நிறைய நாட்கள் நீங்கள் வந்து பேக்டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப ரொம்ப important. So value area low, value area ஹையை விட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். Value area high, value area லோங்கிறது அந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் கால்குலேஷன் வச்சுக்கோங்களேன். ஸோ அது இருக்கட்டும். அந்த day high day low, so இதெல்லாம் வந்து வால்யூம் வந்து அதிகமாக ட்ரேடிங் நடந்த இடம் இருக்கும். ஓகேவா? ஒரு டேவோடைய லோலையோ ஹைலையோ வந்து வால்யூமாக ட்ரேட் நடந்த இடமா இருக்கும். ஒரு செல்லோ பையோ அங்கே அதிகமாக நடந்திருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபண்டு அதிகமாக வந்து வால்யூம் ட்ரேடான இடமாங்கனால இதை வந்து நம்மளுடைய சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து இதை சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாக எடுத்து நம்ம பார்த்தோம்னா, இப்போ மார்க்கெட் இங்கேருந்து ரிஜெக்ஷன் ஆகுதுன்னா, ஸோ இதே ஃபார்முலாவை நம்ம நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் கூட நீங்கள் அப்ளை, ஏன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் இதுக்கு ப்ரீவியஸில் ஹிஸ்டாரிக்கல் லோ வந்து கேண்டில் இருக்காது. ஸோ அதனால் டே ஹை டே லோ இதாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம ஆப்ஷன் அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் நம்ம டெய்லி கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த லெவல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? சார் இதுதான் சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு, அதாவது நான் எதுக்காக ஃபியூச்சரோட சார்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னா, வால்யூம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஸ்பாட்டில் வந்து வால்யூம்ங்கிறது கிடையாது, ஸ்பாட்டில் ட்ரேட் கிடையாது. ஸ்பாட் வந்து அந்த ஸ்டாக்கோட ஐம்பது ஆவரேஜ் ப்ரைஸ் மட்டும்தானே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால என்னென்னா நம்ம வந்து ஃபியூச்சரில் வச்சு நம்ம அந்த வால்யூம் எடுத்திருக்கோம். ஸோ இது இதே வால்யூம் ப்ரொஃபைல் வந்து ஸ்பாட்லேயும் ஒர்க் ஆகும். ஸோ ஆனால் இருந்தாலும் நம்ம ஃபியூச்சர் எடுத்துக்கு அதுக்கு அனலைஸ் பண்ணுறோன்னா, ஸோ ஃபியூச்சரில் தான் ட்ரேடிங் நடக்கும். ஒரு பையோ செல்லோ ஃபியூச்சரில் நடக்கும். அப்போ எங்கே அதிகமாக வால்யூமாக அந்த இடத்துல பையோ செல்லோ நடந்திருக்கு, இந்த லெவல் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம ஃபியூச்சரோட சார்ட் எடுத்துருக்கோம். ஓகே, ஒன்று. அப்புறம் நாளைக்கு வந்து நம்ம வந்து ஸோ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல் என்ன, ஸோ அது வந்து நம்ம நிஃப்டிக்கு என்ன, சென்செக்ஸுக்கு என்ன. ஸோ நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க சென்செக்ஸுக்கு என்ன, ஸோ அதையும் நம்ம இதில் பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு சென்செக்ஸ் பார்த்தோம். ஸோ சென்செக்ஸில் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி நாலு அறநூறு எடுத்திருக்கேன். சென்செக்ஸோட க்ளோஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழில் க்ளோஸ் நடந்திருக்கு. ஸோ நம்ம எடுத்திருக்கிறது வந்து எண்பத்தி நாலு அறநூறு அப்படிங்கிறத அட் the மணி எடுத்து ஸோ அதனுடைய அடிப்படையில் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட மேஜர் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல் சென்செக்ஸுக்கு. ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எண்பத்தி நாலு அறநூறு. ஓகேவா? ஸோ மேஜர் லெவல் இரநூத்தி எழுபத்தஞ்சு. மேஜர் லெவலுக்கு கீழே ரெண்டு லெவல் இருக்கும், இரநூத்தி இருபத்தெட்டு, நூற்றி எண்பத்தாறு. அதே மாதிரி மேஜர் லெவலுக்கு மேலே ஒரு ரெண்டு லெவல் இருக்கும், முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி எண்பத்தொம்போது. ஸோ இது ரெண்டு, அதாவது கால் புட்டு ரெண்டுக்குமே இந்த லெவல்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் ஆகும். ஒரு ப்ரீமியம் வந்து இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே வருது அப்படின்னா அப்போ ஒரு ப்ரீமியம் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போகணும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ புட் ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து இந்த கால் ஆப்ஷன் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு தாண்டி கீழே வருது அப்படின்னா அடுத்தடுத்த level reverse level support level மாதிரி வச்சுக்கோங்களேன். ஓகேவா? நான் வந்து ஒரு சென்செக்ஸ் நமக்கு வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பாயிண்ட் வரைக்கும் இது மூவ் ஆகலாம். நாம வந்து எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்டுக்குள்ள தான் அது வந்து நம்ம கால்குலேஷன் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ இது வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் நம்ம அடுத்தடுத்த லெவல்ஸ் வந்து நம்ம வந்து எடுக்கலாம். ஓகே, இப்போ இது ஃபர்ஸ்ட் வந்து மேஜரான லெவல்ஸ். இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் ஒரு அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கும் இந்த லெவலுக்கு கீழே இருந்தால் அந்த ப்ரீமியம் கீழே வர்றதுக்கான சான்சஸ் தான் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேஜர் லெவல் இரநூத்தி எழுபத்தஞ்சு, மேஜர் லெவலுக்கு மேலே முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தெட்டு, நூற்றி எண்பத்தாறு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேஜர் லெவல். ஓகே, ஸோ இது வந்து சென்செக்ஸுக்கு. இது வந்து நம்ம ஆப்ஷன் இது யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம நிஃப்டியோட இது நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நிஃப்டிக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்பாட்லேயோ ஃபியூச்சர்லேயோ நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த இதை யூஸ் பண்ணும்போது, அதாவது அந்த வால்யூம் வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த டேவோட சப்போர்ட் லெவலில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு ஆப்ஷன் ப்ரீமியம்ல இந்த லெவல்ஸ் யூஸ் பண்ணி பாருங்க, நல்லாவே இருக்கும். ஸோ இது வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு மெத்தட், அதனால நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இதோட மேஜர் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சி தொள்ளாயிரம். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு கால் புட்டு ரெண்டு ப்ரீமியமுக்கும் இந்த லெவல்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கும். மேஜர் லெவல் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். மேஜர் லெவலுக்கு மேலே நூற்றி எண்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். அது மாதிரி செகண்ட் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல். ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு லெவல் இருக்கும், மேஜர் லெவலுக்கு கீழே ரெண்டு லெவல் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு லெவல். செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது செகண்ட் லெவல். ஓகேவா? ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கால்குலேஷன். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம். நாளைக்கு இது எப்படி நமக்கு வந்து ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.